தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் நீயா நானா கோபிநாத் அவர்கள் உத்தரமேரூரில் ஒரு பேட்டி காண்டி கேப்டன் விஜயகாந்த் அவர்களை சந்திக்க போயிருக்கிறாரு. அந்த டயத்தில் அவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட ரசிகரோட திருமணத்திற்காண்டி அங்கே வராரு. அங்கே வந்து கார் இறங்கின உடனே அவரை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு க்ரௌடு அப்படியே வந்துருச்சு. அந்த க்ரௌடை இப்போ நாமனா என்ன பண்ணுவோம், தடுப்போம். ஆனால் அவர் இறங்கி காரை தள்ளிட்டு பக்கத்தில் இருக்க கம்பு எடுத்துகிட்டு ஓய் போ அப்படின்னு அவரோட இதில் அந்த சவுண்டில் அப்படி சொன்னார் பார்க்கணும், ஓரம்போ அப்படின்னு. ஒன்றும் அடிக்கலை வைக்கலை எதுவும் பண்ணலை. அந்த கம்பு எடுத்து சொல்லட்டி அங்கிட்டு இங்கிட்டு மேலே யார் மேலேயும் படலை. கேப்டன் அப்படி இறங்கி நின்ன உடனே அந்த கார் பக்கத்தில் இருந்து அந்த க்ரௌடு பார்த்திங்கன்னா அப்படியே ஓரம் விட்டு அவர் அந்த திருமணத்திற்கு போகிறதுக்கான வழியை கொடுத்தாங்க ரசிகர்கள். எவ்வளோ க்ரௌடு தெரியுமா? அந்த க்ரௌடில் நானே அவரை பேட்டி எடுக்க முடியல. அந்த பேட்டி எடுக்க போகிற டயத்துலேயும் அவ்வளோ பேரையும் ஒதுக்குனார். அந்த ஒரு ஆளுமை, ஒரு தில் பவரை தான் அவர்கிட்ட நான் ரொம்ப பார்த்தேன். சொல்லுவாங்க எல்லோரும், கேப்டன் விஜயகாந்த் இறங்கி ஒரு இடத்துல நின்னார்னா எத்தனை பேரை வேணாலும் அடிப்பார் அப்படின்னு. அவர் அடிக்க மட்டும் இல்லைங்க, எந்த இடத்துல எவ்வளோ பெரிய கூட்டம் இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணுவார். எத்தனை பேர் வந்தாலும் அடிக்கக்கூடிய ஒரு திறமையானவர் அன்றைக்கி உத்திரமேரூர் திருமணத்தில் நான் கண்டுக்கிட்டேன். சில பேர் சொல்லும் போது சில விஷயத்தை பார்க்கும்போது நமக்கு மிக வியக்கும். அவரோட ஆளுமை அவ்வளோ ஒரு பவரானது. அந்த மாதிரி ஒரு மனுஷன்லாம் நினச்சி பார்க்கும்போது உடம்பே புல்லரிக்கும்னு சொல்லி நீயா நானா கோபிநாத் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் வியக்கத்தக்கான ரசிகர்களை கண்டு மிக மகிழ்ந்தார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புகழ் வாழ்க தமிழ்.